கல்யாண வீட்டில் எங்களை பேச கூப்பிடுவாங்க. அது ஒரு தற்கொலை முயற்சி மாதிரி. எவன் பேச்சு எவனும் கேட்க மாட்டான். ஆனாலும் நாங்கள் பேசுவோம். சமீபத்தில் திருச்சியில் ஒரு கல்யாணம், நான் தான் போயிருந்தேன். ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்திருந்தாங்க. மூவாயிரம் பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் பேசாமல் உட்காந்துருந்தேன். நான் தான் பேச போன பையன். பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டியாச்சு, இங்கேயாவது போடியம் இருக்குது, அங்கே ஹேண்ட் மைக்கை கொடுத்து என்னைய பேச விட்டு பெரியோர்களே தாய்மார்களே ரெண்டு வார்த்தை தாங்க சொன்னேன். முந்நூறு பேர் மேடைக்கு ஓடி வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பரிசு கொடுக்குறோம்னு என்னை தள்ளிக்கிட்டே போகிறாங்க. அங்கிட்டு நில்லு, இங்கிட்டு நில்லு, அப்படி போ, இப்படி வா. நானும் விடலை. தமிழ் படித்தவன் பாருங்க, அங்கே பத்து பாட்டு, இங்கே எட்டு தொகை, இங்கே குறுந்தொகை, என பெருந்தொகை வாங்கிட்டேன் பேசுறதுக்காக. அதில் ஒரு கிழவி என்கிட்ட வந்து என்னை முதுகில் தட்டி அந்த ரூம்குள்ளே போய் பேசியா ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு பாருங்க, தனியாக பேசுகிற பையன் இங்கே பேசுனேன்னா அங்கே பேசுனேன்னா ஏன் அதுக்கு நான் எங்கள் வீட்டிலே உட்காந்து ஜன்னலை திறந்து பேச மாட்டேனா?